நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ஊழலை வந்து இந்தியாவில் கேட்குற அதிர்ச்சி, இந்தியா முழுக்க அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு பெரிய குண்டை தூக்கி இப்போ ராகுல் காந்தி போட்டிருக்காரு. அது வந்து சின்ன விஷயம் இல்லை. நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் எங்கே எங்கே போச்சு, என்ன ஆச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு ராகுல் காந்தி வந்து கடுமையான ஒரு கேள்வியை வந்து தேர்தல் ஆணையத்திட்ட வச்சிருக்கிறாரு. இந்த குஜராத்தில் நடந்த இந்த ரெண்டாவது ஊழல் வந்து இன்னைக்கு இந்தியாவையே உலுக்கிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அல்லது ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்ல போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த அரசியல் நோக்கர்கள்ட்டையும் இருக்கு. இதை பற்றி விரிவாக நம்ம சேனலுக்குள்ளே போவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தெளிவாக இதை கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குஜராத்தில் வந்து சமீபத்தில் பதிவு செய்த, ஆனால் அதே சமயம் அங்கீகரிக்கப்படாத ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கெல்லாம் நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வந்து தேர்தல் பத்திரம் கொடுத்துருக்காங்க, தேர்தல் நன்கொடை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாரு. இது என்னங்க கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் இருக்கு. இந்த நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் யாரு கொடுத்தது, என்ன ஆச்சு, இந்த பணத்தோடைய விவரம் என்னங்கிற தெளிவான விளக்கத்தை தேர்தல் ஆணையம் சொல்லுங்கிற ஒரு புது குண்டை போட்டிருக்காரு. ஏற்கனவே தேர்தல் திருட்டுங்கிற ஒரு அஸ்திரத்தை போட்டு நாடே அதிர்ந்துகிட்டு இருக்கிறப்ப இது ரெண்டாவது குண்டா.